கற்கை நெறியினுடைய நோக்கத்தை நாம பார்த்தோம்னா, பெற்றோர்களாகிய நாம் என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், குர்ஆன் ஓதுற விஷயத்தில் நம்ம ஆரம்பத்துல நம்முடைய பெற்றோர்கள் நம்மை இந்த மாதிரியான குர்ஆன் மதரசாவுக்கு சேர்க்காமல் விட்டிருக்கலாம், அல்லது அது பற்றிய வசதி வாய்ப்புகள் இல்லாமல் அப்படியான ஒரு காலம் இல்லை. நிறைய கற்பதற்கான வசதி வாய்ப்புகள் இருக்கிற ஒரு காலம். யாருமே யாரையும் குற்றம் சொல்லிவிட முடியாது. எனவேதான் இன்றைய காலகட்டத்துல பெரியவர்களுக்கு, அதாவது வயது வந்தவர்களுக்கு குர்ஆனை ஓதி கொடுக்கக்கூடிய, குர்ஆனை கற்பிக்கக்கூடிய அந்த மதரசாக்களும் குறைவாகத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு ஊர்லையும் சின்ன பிள்ளைகளை பேஸ் பண்ணி பள்ளிவாசல்ல ஏனைய குர்ஆன் அகாடமி எல்லாம் செய்யறாங்க. ஆனால் வயது வந்த ஆண்கள் பெண்களுக்கு இப்படியான கற்கை நெறிகள் வந்து மிகவும் மிகுந்த அரிதாகவே காணப்படுகிறது. அதனாலதான் பெரியவர்களும் நாங்க என்ன செஞ்சுக்கிறோம், இந்த கற்கை நெறியை வந்து நாங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இதுதான் இந்த கற்கை நெறியினுடைய நோக்கமாகவும் இருந்து கொண்டு இருக்கிறது. இப்ப அல் குர்ஆனை தொடர்பான அறிஞர்கள் சொல்கிறார்கள், அல் குர்ஆனை தஜ்வீதோடு ஓதுவது கட்டாயம் என்று சொல்கிறார்கள், வாஜிப். இப்ப அதுக்கு அல் குர்ஆனை ஓத தெரிந்திருந்தாலும் தஜ்வீத் சட்டங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆக்களுக்கு வந்து இதுல என்ன செய்யுது, ஒரு தடுமாற்றம் அல்லது தஜ்வீத்ங்கிற விஷயம் நிறைய பேருக்கு வந்து தெரியாம இருக்கிறதையும் கூட நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதனாலதான் இந்த வயது வந்தவர்களுக்கு வந்து இந்த குறைபாடை நீக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் இப்படியான இந்த தஜ்வீத் வகுப்பை நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். ஓகே, அடுத்தது வந்து இப்ப நம்ம கேட்கலாம், குர்ஆனை நாம ஏன் கற்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களை, அல் குர்ஆன் வந்து முஸ்லிம்களுடைய ஒரு வேத நூல். அல் குர்ஆன்ல இருக்கிற ஒவ்வொரு ஹர்புகளையும் நம்ம ஓத ஓத ஒவ்வொன்றுக்கும் பத்து நன்மைகள் நமக்கு கிடைக்குது. மறுமை நாள்ல நம்ம ஓதுகின்ற அந்த குர்ஆன் நமக்கு அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்யும். ஓதுகிறார், சங்கையான மலக்குமார்களோடு இருப்பார். இந்த அழகிய முறையில் இருந்தா நல்ல கிராத்தான்னு சொல்லி கேட்டா இல்ல, அழகிய குரல் வளமான்னு கேட்டா இல்ல. ஆனால் தஜ்வீத் சட்டங்கள் முறையாக பேணுகின்றவர் தான் அழகிய முறையில் குர்ஆனை ஓதுபவராவார். எனவே தஜ்வீத் அல் குர்ஆனை ஓதுறாக்கள் சங்கையான மலக்குமார்களோட இருப்பாங்க என்று சொல்லி நான் என்ன செய்யறோம், அல்லாஹ் நம்ம என்ன பார்க்கிறோம். அடுத்தது வந்து அல் குர்ஆனை நம்ம தொடர்ந்து ஓதுறதுனால அது மீதான ஒரு ஆர்வம் நமக்கு அதிகரிக்கும். அதனுடைய தஜ் தர்ஜமாவை நம்ம பார்ப்போம், கருத்தை வாசிப்போம். அல் குர்ஆனை அதன் மூலமாக முழு வாழ்க்கை நெறியாக ஆக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கமாகவும் இருக்குது. அடுத்தது நமக்கு தெரியும் அல் குர்ஆனை ஓதுறால சிறப்பு நம்ம நம்ம பார்த்திருக்கிறோம். புகாரில வர செய்தி, அல் குர்ஆனை சிறந்த முறையில ஓதுறால் கண்ணியமிக்க மலக்குமார்களோடு இருப்பார். மேலும் கஷ்டப்பட்டு திக்கி திக்கி ஓதுற ஆளுக்கு ரெண்டு கூலி கிடைக்கின்றன. ஒன்று அவர் ஓதுறதுக்கும், அடுத்தது அவர் படுற கஷ்டத்துக்கும் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த செய்தி புகாரியில வருகிறது. அதே போல இன்னொரு செய்தி, உங்களை சிறந்தவர் யார் என்று சொன்னால் அல் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நான் இந்த சந்தர்ப்பத்தில் நான் இன்னொரு விஷயம் ஒன்று ஞாபகம் வருது. இப்ப நாங்க சிறியவர்களுக்கான அல் குர்ஆன் இந்த மாதிரியான கற்கை நிறைய கால் பண்ணால் பெரிய ஒரு கிரௌட் எங்களுக்கு வந்து சேருது. நான் நினைக்கிறேன் பெரியாக்கள் என்பதனால தெரியல, இன்றைய கிளாஸுக்கான ஆட்கள் வந்து குறைவாகத்தான் இருக்குது. இந்த இதுல கலந்து ஆட்கள் குறைய என்ன காரணம்னு கேட்டால், பொதுவாகவே கொஞ்சம் கவனம் செலுத்துறது, இந்த மாதிரியான கற்கை நெறிகளில் கவனம் செலுத்துறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்குது. ஆனா எல்லோருக்குமே ஒரு ஆசை ஆர்வம் இருக்கு, நம்ம குர்ஆனை ஓதணும், நம்மளோட கடைசி காலங்களை என்ன செய்யணும், ஆன்மீக சொல்லி ஆர்வம் இருக்குது. ஆனால் அதற்குரிய காய் நகர்த்தல்கள் தான் நம்மளோட ஆட்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுவும் பெரிய ஆட்களுக்கு வேலை அல்லது குடும்ப பொறுப்பு என்று சொல்லி ஏதோ நாம ஒரு காரணம் ஒன்று சொல்லி நழுவுகிறோம். ஆனால் நாம் என்ன செய்ய முடியாது, இந்த காரணங்கள் நம்மை ஒருபோதும் காப்பாத்தாது என்கிற விடயத்தையும் நாம் என்ன செய்யணும், தெரிந்து கொள்ளணும். ஓகே, அடுத்தது இந்த அல் குர்ஆன் மற்றும் தஜ்வீத் கற்கை நெறிகள் உள்ள நம்ம பார்க்கிறோம். கற்பதற்கான சவால் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒன்று நேரம் ஒன்று கிடைக்கிறது இல்லை. இப்ப சின்னாக்களுக்கு நேரம் அவங்களோட ஃபிக்ஸட் எல்லாமே, காலையில ஸ்கூல்னு சொல்லி, மாலையில இந்த மாதிரியான குதுரா குர்ஆன் மதரசாக்கள், நைட்டுக்கு அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா நேரங்கள்லையும் அவங்களுக்கு ஒரு குடும்ப பொறுப்பு என்று சொல்லியும், ஆண்களாக இருந்தால் குடும்பத்துக்காக உழைக்க வேண்டும், பெண்களுக்கு என்று சொன்னால் வீட்டு வேலை என்று சொல்லியும் ஏதோ ஒன்று இருந்து கொண்டுதான் இருக்கும். நேரம் என்பது இன்றைய உலகில மிகப்பெரிய ஒரு சவாலாக எல்லாருக்குமே இருப்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அடுத்தது வந்து போதிய அளவான இடம். இப்ப நம்ம பிசிக்கல் கிளாஸ் நம்ம எதிர்பார்த்தோம் என்றால் அதற்குரிய வளங்கள் அதற்குரிய இடங்களும் குறைவாகத்தான் இருக்குது. ஆனால் இப்ப நாம இது ரெண்டையும் பேஸ் பண்ணித்தான் நாம் என்ன செய்யறோம்னு கேட்டால், இந்த கற்கை நெறியை நாம ஒன்லைனுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்ப நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று காலை நேரம் அல்லது மாலை நேரம் அல்லது ஆசிரியரோடு நம்ம தொடர்பை ஏற்படுத்தி நம்ம என்ன செய்யலாம், நமக்கு விரும்பிய மாதிரி டைம் ஒன்றை ஏற்படுத்தி கொள்ளவும் முடியும். அதே போல வந்து இடம் என்பது ஒரு பெரிய இஷ்யூவும் இல்லை. நம்ம எந்த இடத்துல எந்த ஊர்ல இருந்தாலும் நம்முடைய டைமுக்கு நம்ம என்ன செய்யலாம், ஆன்லைன் மூலமாக எல்லாருமே ஜாயின் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பும் என்ன செய்யுது இருக்குது. அப்ப இந்த ரெண்டு சவால்களையும் நம்மளால என்ன செய்ய முடியும், வெற்றிகரமாக முறியடிக்க முடியும். இதனால நாம் இந்த ஆன்லைனுக்கு கொண்டு வந்து இருக்கிறோம். ஓகே, இப்ப ரெண்டு கற்கை நெறி கோல் அல் குர்ஆன் ஓத தெரியும் சொன்னா ஆணாக பெண்ணாக இருந்தால் கற்கை. ரெண்டாவது தஜ்வீத். தஜ்வீத் வந்து யாருக்குன்னு கேட்டால் ஓதையும், ஆனால் தஜ்வீத் பண்ணி நாம் அவங்களை ஜாயின் பண்றதுதான் இந்த இரண்டாவது கற்கை நெறியாக இருக்குது. அப்ப ரெண்டு கற்கை நெறியும் ஆண்களுக்கும் வச்சிருக்கிறோம், பெண்களுக்கும் வச்சிருக்கிறோம். இந்த கற்கை நெறி இது வந்துட்டு முதலாவது வயது வந்தாக்களுக்கான வகுப்பு. இப்ப நீங்க கேட்கலாம், சின்னாக்களுக்கு எங்கள்கிட்ட கிளாஸ் இருக்கான்னு கேட்டால் அது இருக்குது. அது நாங்க என்ன செஞ்சிருந்தோம், நோம்புக்கு முன்னால கால் பண்ணியிருந்தோம். சுமாராக எங்கள்கிட்ட எட்டு டீச்சர்ஸ் மாதிரி என்ன செய்யறாங்க, கிட்ஸுகளுக்காக வேண்டி குர்ஆனை என்ன செய்யறாங்க, கற்றுக் கொடுத்து இருக்கிறாங்க. சுமாராக எழுபத்தைந்து மாணவர்கள் என்ன செய்யறாங்க, இந்த வகுப்புல படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வகுப்பாக இருக்குது. ஆனா ஆல்ரெடி இந்த மாதிரி ஆல்ரெடி எங்கள்கிட்ட வந்து இந்த பதினைந்து வயதை தாண்டியவர்கள் ஓகே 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 அப்ப ஆல்ரெடி பதினைந்து வயதை தாண்டியவர்கள் எங்கள்கிட்ட படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நியூ பேட்ச், இப்ப ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துக்கும் நாங்க என்ன செய்வோம், மா இந்த மாதிரியாக நாங்க விளம்பரப்படுத்தி ஆக்களை நியூ பேட்சுக்கு ஆக்களை சேர்ப்போம். அந்த அடிப்படையில தான் நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த விளம்பரத்தையும் விட்டு இருக்கிறோம். இந்த வகுப்பு வந்து அனைத்துமே வந்து ஜூம் மூலமாகத்தான் நடக்கும். இப்போ ஆன்லைன்ல என்ன பிளாட்ஃபார்ம்னு சொல்லி சொன்னால் ஜூம் தான்.
அடுத்தது வந்து இப்ப குர்ஆனை வந்து நாங்க என்ன செய்வோம்னு கேட்டால் ஆரம்பத்தில இருந்தே கற்றுக் கொடுப்போம். அதே போன்று தஜ்வீத் சட்டங்களையும் பேசிக்ல இருந்து தான் நாங்க என்ன செய்வோம், கொண்டு போவோம். ஆங்கிலம் அதே போன்று தமிழ் ஆகிய மொழிகள் மூலமாக இந்த வகுப்புகளும். அடுத்தது வந்து அனைவரும் கலந்து கொள்ள முடியுமான வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கான வகுப்பு காலையிலும் ஒரு டைம் அதே போன்று குர்ஆனாக இருந்தால் காலையிலும் வந்து என்ன செய்யறோம், அவங்களுக்காக வந்து நாங்க வகுப்புகளை ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறோம். ஆண்களாக இருந்தால் அவர்களுக்குரிய நேரம் வந்து நைட் இருக்கும். இஷாக்கு பின்னாலதான் அவங்களோட கிளாஸ் வந்து என்ன செய்யும், ஸ்டார்ட் ஆகும். ஓகே, அடுத்தது வந்து நீங்க பார்க்கலாம், எங்களோட சிஸ்டம் வந்துட்டு எஜுகேஷன் சிஸ்டம் வந்துட்டு எல்எம்எஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்எம்எஸ் சிஸ்டம்னா என்னன்னு கேட்டால், இப்ப நாங்க படிச்சு கொடுக்குற வீடியோ அதே போன்று நோட்ஸ், புக்ஸ், பிடிஎஃப்ல நாங்க எல்லாம் என்ன செய்வோம், எங்களோட வெப்சைட்ல நாங்க அப்லோட் பண்ணுவோம். அப்ப ஒவ்வொருத்தருக்கும் வந்து யூசர் நேம் உங்களோட இமெயில் மூலமாக உங்களோட அக்கௌண்ட் ஒன்று திறக்க முடியும். எங்களோட வெப்சைட்ல திறந்து இந்த கிளாஸுக்கு வரலையா அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்லது நீ கொஞ்சம் மீண்டும் படிப்போம் அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னால் என்ன செய்யலாம், நீங்க உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் மூலமாக எங்களோட வெப்சைட்ல நுழைந்து அது நடந்து முடிந்த வகுப்புகளை என்ன செஞ்சு கொள்ள முடியும், பார்வையிட்டுக் கொள்ள முடியும். அதே போல் ஒவ்வொரு கிளாஸும் வந்து பவர் பாயிண்ட் ஸ்லைட் மூலமாக என்ன செய்யப்படும், இந்த தஜ்வீத் கிளாஸ் எல்லாம் கற்பிக்கப்படும். அடுத்தது வந்து அல் குர்ஆனை சரளமாக ஓதவும் அதே போல தஜ்வீத் சட்டங்களை தெளிவாக விளங்கும் போதுமான பயிற்சிகள் நாங்கள் என்ன செய்வோம், கொடுப்போம். அடுத்தது ஒவ்வொருத்தர் மீதும் தனியான கவனம் செலுத்தப்படும். இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட ஒரு வகுப்பு தான். குறைவான கட்டணம் ஒன்றை நாங்கள் என்ன செய்வோம், எல்லா டைமும் ஆற விடுவோம். கற்கை நெறியினுடைய முடிவில சான்றிதழும் என்ன செய்யும், கிடைக்கும். வந்து எங்களுடைய சிறப்பம்சங்களாக என்ன செய்யுது இருக்குது. ஓகே, அடுத்தது ஆண்களும் கற்றுக் கொடுப்பாங்க. பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் அனைவருமே பட்டதாரிகள். இந்த துறையில வந்து நீண்டகால அனுபவம் மிக்கவர்கள் தான் என்ன செய்வாங்க, இந்த கற்கை நெறிகளை நடாத்துவாங்க. இதுல ஆரம்பமாக நாங்க சொல்லியிருந்தோம் அல் குர்ஆன் கற்கை நெறி. இதுல வந்து அல் குர்ஆனை பொறுத்த வரைக்கும் நூரானி போன்ற இக்ரா குர்ஆன் என்கிற குர்ஆன் பேஸ் பண்ணித்தான் என்ன செய்யப்படும், அல் குர்ஆன் வந்து நாங்க படிச்சு கொடுப்போம். அதே டைம்ல சிறிய சூறாக்களை மனனம் செய்யறது, கிராத் பயிற்சிகள், துஆக்கள், தர்பியா வகுப்புகள் எல்லாம் என்ன செய்யப்படும், இந்த குர்ஆனை பேஸ் பண்ணி நாங்க செய்வோம். இது வந்து வாரத்துல மூன்று நாட்கள் நடக்கும். இந்த அல் குர்ஆன் கிளாஸ் வந்து என்ன செய்யப்படும், ஆண்களாக இருந்தால் ரெண்டு கிளாஸ் அல்லது மூணு, பெண்களுக்கு எப்படியும் மூன்று கிளாஸ் என்ன செய்யும் இதுல வந்து நடக்கும்.
அடுத்தது வந்து தஜ்வீதை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் என்ன இருக்குது, தஜ்வீத் சட்டங்களை படிக்கிறது, கிராத் பயிற்சிகள், இது வந்து டூ மந்த்ஸ். தஜ்வீத் வந்து டூ மந்த் ஆக இருக்கும். டூ மந்த்துக்கு பின்னால ப்ராக்டிஸ் திரும்பி ஆக்கள் என்ன செய்யலாம், இணைந்து கொள்ள முடியும் அந்த ப்ராக்டிஸ்ல. அப்ப தஜ்வீத் வந்து பேசிக்கா டூ மந்த், அதுக்கு பின்னால என்ன செய்யப்படும், ப்ராக்டிஸ் வகுப்புகளும் இருக்கும். இது வந்து வாரத்துல ரெண்டு கிளாஸ் நடக்கும். ஒவ்வொரு கிளாஸும் வந்து one and half an hour என்ன செய்யப்படும் கிளாஸ். இதுதானே இதே முக்கியம். குர்ஆன் கிளாஸை பொறுத்த வரைக்கும் அது ஒவ்வொருத்தர்லையும் வந்து தனியான கவனம் செலுத்தி ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட டைம் கொடுக்கப்படும். வச்சு நாம அந்த இதுகளை படிச்சு கொடுத்து தியரிகளை படிச்சு கொடுத்துட்டு பாடம் கேட்கிற டைமுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தர்டையும் பாடம் கேட்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது. அது அந்தந்த ஆக்களை மையமாக வச்சு தான் நாம் என்ன செய்யலாம், தீர்மானிக்கலாம் எப்படி இந்த கிளாஸை கொண்டு போகலாம் என்கிற விஷயம். அடுத்தது நாங்கள் அந்த தஜ்வீதுல படிச்சு கொடுக்கக்கூடிய அந்த சிலபஸ், என்னென்ன சட்டங்களை நாங்கள் படிச்சு கொடுப்போம் என்கிற விஷயங்களை நான் இதில் என்ன செஞ்சிருக்கிறேன், சேர்த்து இருக்கிறேன். நீங்கள் என்ன செய்யலாம், இதை வந்து பார்வையிட்டுக் கொள்ள முடியும். ஓகே, அடுத்தது வந்து எங்களோட நிறுவனத்தில் நடக்கிற இந்த இஸ்லாமிய பிரிவு, அதே போன்று எங்களோட ஒட்டுமொத்த நிறுவனத்தில் நடக்கிற எல்லா கிளாஸுகளையும் இதில் நான் சேர்த்திருக்கிறேன். சின்னாக்கள் பெரியாக்களுக்கான Al Quran கிளாஸ், தஜ்வீத் கிளாஸ், அல் குர்ஆன் மனனம், அதே போன்று இந்தியாவாக இருந்தால் அப்சல் உலமா, சென்னை யூனிவர்சிட்டியினுடைய அப்சல் உலமா பட்டதாரிகளை உருவாக்குகிற ஒரு கற்கை நெறியும் கூட நாங்கள் என்ன செய்கிறோம், நடாத்தி கொண்டு வரோம். அதே போன்று basic Arabic, spoken, diploma in Arabic, Al Quran இஜாசா போன்ற கற்கை நெறிகள் நடத்தி கொண்டு வரோம். கற்கைகளாக அரபு, தமிழ், ஆங்கிலம், சிங்களம், ஜப்பானீஸ், ஹிந்தி, கொரியன் போன்ற லாங்குவேஜ்களும் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த இன்ஸ்டியூட்ல செய்கிறோம். அதே போல் இலங்கை ஆக இருந்தால் வெளிவாரி பட்ட படிப்பு, O level, A level, scholarship, ஏனைய ஸ்கூல் கிளாஸுகளும் கூட நாங்கள் என்ன செய்கிறோம், இலங்கை மாணவர்களுக்கு செஞ்சு கொண்டு வரோம். இப்போ எங்களை கற்கை நெறிகள் நீங்கள் பார்த்திருப்பீங்க. அதே போல் இந்த நம்ம கோல் பண்ணுற தஜ்வீத் கற்கை நெறிகளில் நீங்கள் எங்களேஞ்சி படிக்கலாம் உங்கள் அப்படி நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால் என்ன செய்யுங்க, இந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பணும். அதை நான் உங்களோட குரூப்லையும் நான் என்ன செய்கிறேன், போட்டு விடுறேன். அதையும் உங்களுக்கு பார்த்துக்கொள்ள முடியும். நீங்கள் அதையே நீங்கள் எடிட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி கொள்வது மிச்சம் என்ன செய்யும், ஈஸியாக இருக்கும். உங்களோட குரூப்பில் நான் இப்போ போட்டுறேன்னு பார்க்கலாம். நீங்கள் எஸ் இருக்கிறேன்னா உங்களோட நேம், ஏஜ், நீங்கள் ஆனா பண்ணாங்கிற விஷயம், உங்களோட நேட்டிவ் கண்ட்ரி என்ன, கரண்ட் அட்ரஸ், இப்போ எங்கே இருக்கீங்க, டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஜாப் போல உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட இமெயிலையும் நான் கேட்டிருக்கிறோம். நீங்கள் செய்யலாம். யாரெல்லாம் ஃபில் பண்ணி அனுப்புறீங்களோ நாங்கள் உங்களுக்கு என்ன செய்வோம்னு கேட்டால் எங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை நாங்கள் அதுக்கு பின்னால் நீங்கள் அதே போல் கட்டண ஃபைவ் ஹண்ட்ரட் ரூபாய். இந்தியன்ஸ் ஆக இருந்தால் அறுநூறு, கிழக்கு நாடுகள் நூறு ரியால், ஐரோப்பிய நாடுகள் இருக்கிறார்களுக்கெல்லாம் இருபத்தஞ்சு டாலர் நாங்கள் என்ன போட்டோம். இதுல வந்து ஆனால் தஜ்வீத் கிளாஸ் யாரெல்லாம் ஃபாலோ பண்ண விரும்புறாங்களோ அது மொத்தமாக வந்து டூ மந்த். அதனால அந்த தஜ்வீத் டூ மந்தையும் ஒன் ஷாட்டுக்கு என்ன செய்யணும், நீங்க பே பண்ண வேண்டி வரும். ஏன்னா டூ மந்த் என்பதால ஒன் ஷாட்லேயே நீங்க என்ன செய்யணும், இந்த இரு மாதங்களுக்கான பணத்தை விட வேண்டும். அப்ப நீங்க உங்களோட உங்களோட தகவல்களை நீங்க எனக்கு அனுப்பினீங்கன்னு சொன்னால் இணைத்துக் கொள்ளப்படுவீங்க. கிளாஸ் டைமும் கூட போட்டிருக்கிறேன். அதாவது இலங்கை இந்திய டைம் ஒன்பது பதினஞ்சுக்கு இஷாக்கு பின்னால ஸ்டார்ட் ஆகும். ஒன்பது பதினஞ்சுக்கு கல்ஃபா ஆறு நாற்பத்தஞ்சுக்கு இந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட் ஆகும். இருந்தால் அந்த கிளாஸ் சண்டேயும் தேர்ஸ்டேயும் இருக்குது. அதுல டைம் நான் போட்டிருக்கிறேன். அது பத்தொன்பதாம் தேதி சண்டே ஸ்டார்ட் ஆகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் தஜ்வீத் கிளாஸ் வந்து அவங்களுக்கு மண்டேயும் தேர்ஸ்டேயும் காலையில ரெண்டு நேரம் இருக்கு அவங்களுக்கு. ஒன்று காலையில ஒன்பதரை இருந்து பதினோரு மணி வரைக்கும். இது இலங்கை இந்திய டைம். சவுதி டைமும் போட்டிருக்கிறேன். இது மண்டே ஸ்டார்ட் ஆகுது அஞ்சாம் மாசம் இருபதாம் தேதி. இது வந்துட்டு மார்னிங் டைம். அதே போல ஈவினிங் டைம் பெண்களுக்கு நாங்கள் தஜ்வீதை நாங்கள் படிச்சு கொடுக்குறோம். அந்த டைம் நைட் ஃபோர் தேர்ட்டி இருந்து சிக்ஸ் டைம் வரைக்கும் இலங்கை இந்திய டைம் இது. அப்ப தஜ்வீதுக்கு வந்து நாங்க பெண்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கிறோம். ஒன்று காலையில அவங்களுக்கு ஃபுல்லா ஃப்ரீயா காலையில, அல்லது வந்து ஈவினிங் டைம். அடுத்தது வந்து Al Quran வகுப்பு பெண்களுக்கு பேசிக்ல இருந்து படிப்பதாக இருந்தால் நாங்கள் அதுக்கு வந்துட்டு தேர்ஸ்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே வீக்ல மூணு நாள் போட்டிருக்கிறோம். டைம் வந்து நைன் தேர்ட்டி இருந்து லெவன் ஆக இருக்கும். இது வந்துட்டு தேர்ஸ்டே ஸ்லைடு நான் உங்களுக்கு போட்டு விடுவேன். அப்போ நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும் உங்களோட டைம், உங்களோட நாட்கள், இங்கே தஜ்வீதா, அல் குர்ஆனா, ஆண்களுக்கு ஒரு டைம், பெண்களுக்கு ஒரு டைம் எல்லாமே நாங்கள் தெளிவாக போட்டிருக்கிறோம். உங்களோட டவுட் இருந்தாலும் கண்டக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். அடுத்தது வந்து இது கேள்வி பதிலுக்கான நேரம். உங்கள்கிட்ட உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட கேள்விகளை கேட்கலாம். நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ண ரெடியாக இருக்கிறோம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலவி.
பரக்காத்துஹு.
சாரி, நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜாயின் பண்ணல, நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். இப்போ வீக்லி டூ டைம்ஸ் கிளாஸ் அப்படி தானே மௌலவி?
ம் ஓ, ஆண்களாக இருந்தால் டூ டைம்ஸ், பெண்களாக இருந்தால் த்ரீ, மூணு நேரமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், ஓகே. இப்போ ஆ, வேற எதாவது டைமிங் இருக்கா மௌலவி? சார் தவிர
யாருக்கு? ஆண்களுக்கா?
ரியாத்ல ஆண்களுக்கு, ரியாத்ல இந்த மாதிரி சவுதியில் உள்ளவங்களுக்கு.
ஓகே, உங்களுக்கு இந்த டைம் உங்களுக்கு பொருத்தம் இல்லைன்னு சொன்னால் நீங்க என்ன செய்யுங்க, என்னை கண்டக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், வேற ஒரு வாய்ப்பு ஒன்று ஏற்படுத்தி தரேன் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்.
ஓகேயா, நல்லா பாரக்கல்லாஹ் ஃபீக். ஓகே, வேற யாராவது? ம் வேற யாராவது?
கோல் கோல். எனக்கு இன்னைக்கு.
அதே போல நம்ம இந்த பேசுகிற விஷயங்கள்லாம் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நான் குரூப்ல இதில் லிங்கை போடுவேன். யூடியூப் போட்டு அதில் லிங்கை நான் போடுவேன். இதை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இன்றைய கிளாஸுக்கு வராதவர்கள், இந்த அறிமுக வகுப்பில் கலந்து கொள்ளாதவர்களுக்கு அந்த ஆப்ஷனும் நாங்கள் என்ன செய்வோம், குரூப்பில் போடுவோம். சுமாராக எங்களுடைய எல்லா கற்கை நெறிகளையும் சேர்த்ததாக இந்த E – Learners’ Hubல வந்துட்டு இந்த இஸ்லாமிக் சைடில் மட்டும் இருநூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இப்போதை படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அதே போல ஆசிரியர்களை என்ன செய்யறாங்க, படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ்வோட உதவியால் ஒரு வெற்றிகரமாக போய்கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனம். யாராவது நீங்க விரும்பினால் இணைந்து உங்களுடைய இஸ்லாமிய அறிவுகளை மேம்படுத்திக் கொள்ள முடியும். அல்லாஹு தாலா உங்களுக்கும் எங்களுக்கும் அருள் புரிய வேண்டும். கேள்வி இருந்தால் கேட்கலாம், அல்லது நாம இந்த கிளாஸை முடிக்கலாம், பிரச்சனை இல்லை.
மௌலவி, இப்ப வந்துட்டு தனியா ஓத கற்றுக் கொடுக்கறதுக்கு தனியான டைமிங் கொடுப்பீங்களா ஒவ்வொருத்தங்களுக்கும்? யாருக்குமே ஓதவே தெரியல, ஆரம்பத்துல இருந்து ஓதணும் அப்படிங்கும்போது எப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி டைமிங் இருக்குங்களா?
ம்
ஒவ்வொரு இண்டிவிஜுவல்?
ஓம், இப்போ ஓ இண்டிவிஜுவலாக நாங்கள் கிளாஸ்கள் செய்கிறோம். அதே போல் Al Quran கிளாஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆக குறைந்தது நாங்கள் கொடுப்போம் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும்.
ஓகே ஓகே மௌலவி.
இப்போ
அந்த அ- அது வந்து சண்டே, அப்புறம் வந்து இன்னொரு நாள் வெட்னஸ்டே சொன்னீங்களா ஆண்களுக்கு?
சண்டே இருந்தால் இருந்தால் போட்டிருக்கிறோம்.
பேசிக்ல
ஓ ஓகே ஓகே மௌலவி, ஓகே.
அதே போல அவங்களுக்கு செலுத்தப்படும். கஷ்டமா நீங்க ஓகே, இந்த கிளாஸ்ல படிச்ச விஷயம் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், ஓ குரூப்லேயே போட்டிருக்கிறேன் இந்த ஸ்லைடையும்.
மௌலவி.
சொல்லுங்க, யாரு?
ஆ மௌலவி, இந்த நேரடி வகுப்பு எதுவும் உண்டா மௌலவி நமக்கு?
இல்ல இல்ல, நேரடி வகுப்பு இல்லை. நாங்க ஃபுல்லாவே ஆன்லைன்ல செஞ்சு கொண்டு வரோம். நேரடி வகுப்பு இல்லை. நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
ஓ, நான் ரியாதுல இருந்து பேசுறேன் மௌலவி.
ஆ, ரியாதுல இருந்து. Okay okay.
ஏ ஏற்கனவே நான் உங்களை சந்திச்சிருக்கேன். நம்ம ரபோ கிளாஸ்ல நான் ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கிறேன்.
சரி,
ஆ
போட்டோ தான் மதிக்கலாம். அவங்க அந்த பேர்லயே நிறைய பேர் இருப்பாங்களே, அப்படியே இருக்குது செய்யத அந்த பேர்ல. உங்களோட போட்டோவை கண்டா தான் மதிக்கலாம்.
சரிங்க மௌலவி.
ஓகே ஓகே, நல்லா. ஓகே, பாரக்கல்லா ஃபீக். ஓகே சையத் அலி. ஓகே, வேறு யாராவது இருக்கிறீங்களா?
சார் நல்லா இருக்கீங்களா சார்?
வேறு யாராவது டவுட் ஏதாவது இருக்குதா?
அஸ்ஸலாமு அலைக்கும் சார். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் இஸ்லாம் இப்ராஹிம் சொல்லுங்க. வலைக்கும் இஸ்லாம் சொல்லாஹி பரக்காத்.
ஆ, அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷாஅல்லாஹ்.
ம்
நல்லா நல்லா இருக்கீங்களா சார்?
இப்ராஹிம் அல்ஹம்துலில்லாஹ், நல்ல.
சார் நல்லா இருக்கீங்களா? சரிங்க.
ஓ அல்ஹம்துலில்லாஹ்.
வாய்ஸ் அப்பப்போ கிளியரா பிரேக் கொஞ்சம் பிரேக் பிரேக் ஆகுது. கொஞ்சம் டவர் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கும் சார்.
என்ன கவரேஜ்? கொஞ்சம் அடுத்த கவரேஜ் இஷ்யூ.
என் சைடு தான் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு.
ஓகே, உங்களுக்கு இந்த இதில் கேட்குற கஷ்டமா இருந்தால் உங்களோட கேள்வி எனக்கு வாட்ஸ்அப் நீங்கள் அனுப்பி வச்சாலும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, வலைக்கும் அஸ்ஸலாம். ஓகே
உஸ்தாத் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
ஆ, இன்னைக்கு நான் ரெக்கார்டிங் இன்னைக்கு வந்து கிளாஸ் சரியா அட்டன் பண்ண முடியல, டிரைவிங் இருந்ததுனால. இந்த கிளாஸ் ரெக்கார்டிங் எனக்கு கிடைக்குமா?
ஓகே
நான் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த வகுப்புல பயணிக்க விரும்புறேன்.
ஓகே ஓகே ஓகே, கட்டாயம் கட்டாயம். நான் ரெக்கார்டிங் சார் நாளை உங்களுக்கு போட்டு விடுறேன்.
எனக்கு எனக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் பே பண்ணிடுறேன் இன்ஷா அல்லாஹ்.
இன்றைக்கு நைட் அல்லது நாளைக்கு மார்னிங் நான் போட்டு விடுறேன்.
பாருங்க.
கொஞ்சம் எனக்கு வாய்ஸ் பிரேக் ஆகியது மௌலானா, எனக்கு குரூப்ல போட்டு இன்ஷால்லா நான் பே பண்ணிடுறேன் இன்ஷா
நான் ஓகே ஓகே
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே நான் குரூப்ல போட்டிருக்கிறேன், நீங்க பார்த்துக்கொள்ள முடியுமா? நான் குரூப்ல போட்டிருக்கிறேன். ஓகே, என்ன சவுண்ட் பிரேக் ஆகுதா? கொஞ்சம் பேசுங்கள் அடுத்தாக்கள் யாராவது.
ஆமாங்க மௌலானா, சவுண்ட் வந்து பிரேக் ஆகுது, சவுண்ட் சரியா கேட்கலீங்க மௌலானா.
ஓஹோ, ஓகே ஓகே, ஹைர் ஹைர். இப்ப இப்ப அளவு கேக்குதா? இப்ப பிரச்சனை
இப்ப
இப்போ ஓகே ஓகே.
இல்லையா?
கிளியரா இருக்கு, இப்ப கிளியரா இருக்கு.
ஓகே ஓகே, எதுவும் ட்ரபிள் ஆனா சொல்லுங்க, ஏதாவது கஷ்டமான சொல்லுங்க.
கிளியரா.
ஓகே ஓகே, வேற ஏதாவது கேள்வி இருக்குதா?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, அப்ப நல்லா நான் முடிச்சுக்கொள்வோம். ஏதாவது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் என்னை வாட்ஸ்அப்ல கண்டக்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். ரெக்கார்டிங் இன்ஷா அல்லாஹ் நான் என்ன செய்யறேன், குரூப்ல உங்களுக்கு போட்டு விடுறேன். மீண்டும் ஒரு முறை இன்றைய அறிமுக நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் நாங்கள் என்ன செய்யறேன், வரவேற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அப்ப நாம் என்ன செய்யலாம், இந்த கிளாஸை முடிவு கொண்டு வரலாம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.